வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம பூமியோட மைய பகுதியில ஒரு பெருங்கடல் இருக்கிறதா ஆய்வாளர்கள் இப்ப அடிச்சு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கண்டுபிடிப்பை நிகழ்த்துறதுக்கு ஒரு சின்ன வைரக்கல் தான் அடிப்படையா அமைஞ்சிருக்கு. இந்த சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இந்த பூமி எப்படி உருவாச்சு, இந்த ஆய்வு இப்போ வரைக்கும் பெருசா போய்கிட்டு தான் இருக்கு. ஆனா நாம இப்போ வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பிக் பேங் தியரி இருக்குல்ல, இந்த பெரு வெடிப்பு, இதுதான் பூமியோட ஆரம்ப புள்ளியா இருக்கலாம்னு நாம கருதிக்கிட்டு இருக்கோம். ஆனா இது தியரியா மட்டும் தான் இருக்குதே தவிர இப்போ வரைக்கும் ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கப்படலை. ஏன்னா அறிவியலை பொறுத்த வரைக்கும் ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கிற வரைக்கும் எல்லாத்தையுமே தியரின்னு தான் சொல்லுவோம். சரி, ஓகே, பூமியை விடுங்க. அடுத்தபடியா நம்ம பூமியில நீர் எப்படி வந்துச்சு? ஏன்னா உணவு இல்லாம கூட பல நாட்கள் நம்ம கடந்துடலாம், ஆனா நீர் இல்லாம ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்பேற்பட்ட உயிர் ஆதாரமான அந்த நீர் எப்படி வந்துச்சு? இந்த ஒரு கேள்விக்கான பதிலை தேடி போனா அங்கேயே நம்மளுக்கு ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கப்படல, ஒரு தியரியை மட்டும் தான் முன் வச்சாங்க. அதாவது பனிக்கட்டி வால்மீன்கள், இதுல இருந்து தான் பூமிக்கு நீர் ஆதாரம் கிடைச்சது அப்படின்னு நாம இப்ப வரைக்கும் ஆழமா நம்பிக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல எல்லா விஞ்ஞானிகளும் வாயை பழக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பு நிகழ்த்தப்பட்டிருக்கு. நம்ம பூமியோட மையப்பகுதி இருக்குல்லங்க, இந்த டெப்த்து, அந்த இடத்துல உலகத்தோட மிகப்பெரிய பெருங்கடல் ஒண்ணு இருக்கிறதா ஆய்வாளர்கள் இப்ப ஆணித்தரமா சொல்றாங்க. அப்பேற்பட்ட ஃபைண்டிங் தான் இப்ப முன்வைக்கப்பட்டிருக்கு. இது சம்பந்தமான எல்லா விதமான ஆர்டிகல்ஸையும் இந்த சர்வதேச ஆய்வு இதழ்கள் இருக்குல்ல, அந்த இதழ்கள்ல பிரசுரிச்ச வண்ணம் இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ உலக விஞ்ஞானிகளோட அறிவுக்கு புதிய தீனியாதான் இப்பேற்பட்ட கண்டுபிடிப்பு அரங்கேற்றப்பட்டிருக்கு. இதை கேட்குறப்ப உங்களுக்கே கொஞ்சம் ஃபிஷியா இருக்கும். என்னப்பா பூமிக்கு மையத்துல அதுவும் உலகத்தோட பெரிய பெருங்கடல்லாம் புரிஞ்சிக்க முடியலையே, எப்படி இதை முதல்ல கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற கியூரியாசிட்டி கண்டிப்பா உங்களுக்கே ஏற்படும். சொல்றேங்க, ஆக்சுவலாக அதை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஆனால் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக புரிஞ்சுக்கலாம். இந்த டைனோசரை பேஸ் பண்ண ஹாலிவுட் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கொசுவை காமிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது டைனோசரோட டிஎன்ஏவை கண்டுபிடிக்க ஆதாரமாக இருந்தது அந்த கொசுன்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதை அந்த படம் முழுக்க டிராவல் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த சின்ன ஒரு கொசுவை பேஸ் பண்ணி தான் இவ்வளோ பெரிய ஜீவராசி இப்படி இருந்திருக்கலாம்னு ஆரம்ப கட்ட முடிவுக்கு ஆய்வாளர்கள் வர்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதை அப்படியே மைண்ட்ல ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த கண்டென்ட்ல ஒரு சின்ன வைரக்கல்லுங்க, அதை வச்சுதான் பூமிக்கு மையத்துல இந்த அளவுக்கு பெருங்கடல் இருக்குன்ற ஒரு விஷயத்த ஆய்வாளர்கள் சொல்றாங்க. சின்ன கல் எப்படிப்பா அவ்வளவு பெரிய கண்டுபிடிப்புக்கு வித்துட்டு இருக்கு அப்படின்றதுதான் இதுல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமே. இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கீங்களா, இதுதாங்க அந்த சின்ன வைரக்கல். ஒன் பாயிண்ட் ஃபைவ் கேரட் தாங்க இது. ஆனா இதை வச்சுதான் அவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு நிகழ்த்தி இருக்காங்க.
கடந்த சில வருஷங்களா இந்த சதர்ன் ஆப்பிரிக்காவோட முக்கியமான நாடாக கருதப்பட்டு இருக்கல போட்ஸ்வானா, அங்கு அகழாய்வு பணி மேற்கொள்ளப்பட்டு இருந்துச்சு. அந்த அகழாய்வு பணியில தான் அண்மையில இந்த குறிப்பிட்ட வைரம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. கண்டுபிடிக்கப்பட்ட அந்த வைரத்தை இந்த அகழ்வாய்வுல ஈடுபட்டிருந்தால என்ன பண்றாங்க, இயற்பியல் விஞ்ஞானிகள் இருப்பாங்களே அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. எங்களால் அதை பத்தி நீட்சியாலாம் ஆய்வு பண்ண முடியாது, நீங்க ஆய்வு பண்ணி மேலதிகமா தகவலை சொல்லுங்கன்னு கொடுக்குறாங்க. இயற்பியல் விஞ்ஞானிகள் என்ன பண்றாங்க, நாம ஆய்வு பண்ணும் போது இது வித்தியாசமான வைரக்கல்லா தெரியுது, இதை பத்தி இன்னும் நம்ம நீட்சியா தெரிஞ்சுக்கணும்னா இந்த வேதியியல்ல கோலோச்சுற விஞ்ஞானிகள் இருக்காங்களே அவங்களால மட்டும்தான் இதை சாத்தியப்படுத்தி சொல்ல முடியும்னு வேதியியல் ஆய்வாளர்களை தேடி இந்த இயற்பியல் ஆய்வாளர்கள் போறாங்க. ஸோ வேதியியல் ஆய்வாளர்கள்கிட்ட அந்த கல்லை ஒப்படைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தாங்க அவங்க ஒரு பெரிய ரிசர்ச் ப்ராசஸ் ஆரம்பிச்சாங்க. ஸோ முதல்ல எங்க அகழ்வாராய்ச்சியாளர்கள் கிட்ட இருக்கு, அதுக்கப்புறமா இயற்பியல் ஆய்வாளர்கள் கிட்ட வருது, இதை தொடர்ந்து வேதியியல் ஆய்வாளர்கள் கிட்ட வந்திருக்கு. இப்படி மூன்று தரப்பினரை கடந்து கடந்து தான் இந்த வைரம் வந்திருக்குங்க. ஆக்சுவலா கூராய்வுக்காக என்ன பண்றாங்கன்னா ஒருத்தவங்க தலைமையில ஒரு குழுவை ஃபார்ம் பண்றாங்க. இந்த இயற்பியல் விஞ்ஞானிகளும் வேதியியல் ஆய்வாளர்களும் சேர்ந்து இந்த முயற்சியில தான் இந்த ஒரு குழு கிரியேட் பண்ணப்படுது. இந்த தலைமை யாருன்னு பாத்தீங்கன்னா டிங் டிங் கு அப்படின்றவங்க. இவங்க ஆக்சுவலா ஒரு மினரல் பிசிசிஸ்ட். இந்த ஜெமாலஜிக்கல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது ரத்தனவியல்னு சொல்லுவாங்க. இதுக்கு தனியா படிக்கலாம், ஓகேவா? கற்களை பத்தி ஆய்வு பண்றதுக்காக இப்பேற்பட்ட ஒரு ஆய்வு கூடம் நியூயார்க்ல அமைப்பா இயங்கிட்டு இருக்குங்க. அதுலதான் இவங்க மினரல் பிசிசிஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க தான் லீட் இந்த டீமுக்கு. அண்ட் இந்த டீம்ல இருக்க மற்ற உறுப்பினர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா உலக புகழ்பெற்ற பேர்டு யூனிவர்சிட்டி இருக்கு பாத்தீங்களா, அந்த யூனிவர்சிட்டியை சேர்ந்த ரிசர்ச்சர்ஸ். இந்த அளவு உலகத்தோட பெரிய மூளைகள் தான் இந்த ப்ராஜெக்ட்ல ஈடுபடுது. ஒரு வழியா டீமை ஃபார்ம் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தபடியா ரெண்டு டெக்னாலஜியை உட்புகுத்தணும். இந்த குறிப்பிட்ட வைரம் சார்ந்த ஆய்வுக்காகவே ரெண்டு ஸ்பெசிஃபை பண்ணப்பட்ட டெக்னாலஜி அவங்க பயன்படுத்துறாங்க. அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா மைக்ரோராமன் ஸ்பெக்ட்ரோஸ்கோபி கேள்விப்பட்டிருப்பீங்களா, அதுவும் எக்ஸ்ரே டிஃப்ராக்ஷனுக்காக எஃப்டிஐஆர்னு சொல்லுவாங்க, அதாவது ஃபோரியர் டிரான்ஸ்ஃபார்ம் இன்ஃப்ராரெட் ஸ்பெக்ட்ரோஸ்கோபி. இப்படி ரெண்டு டெக்னிக்கை யூஸ் பண்ணி தான் இவங்க இந்த வைரத்தை முழுக்க முழுக்க ஆய்வு பண்றாங்க. ஆய்வு பண்ற ஒவ்வொரு நொடியும் ஆய்வாளர்களோட புருவங்கள் அப்படியே தூக்க ஆரம்பிக்குதுங்க. ஏன்னா மனுஷகுலம் இதுக்கு முன்னாடி இது போல விஷயங்களை சந்தேகிச்சிருப்போம், ஆனா நம்ம ஆதாரபூர்வமா பார்த்திருக்க மாட்டோம். அப்பேற்பட்ட ஆதாரங்கள் இந்த வைரத்திலிருந்து ஒண்ணு ஒண்ணா கிடைக்க ஆரம்பிச்சது. இதனாலதான் அந்த ஆய்வாளர்களே வியப்போட உச்சிக்கு போயிட்டாங்க. ஓ, இப்படிலாம் இருக்க வாய்ப்பு இருக்குமான்னு சொல்லிட்டு. முதல்ல என்னென்ன கண்டுபிடிப்புகள்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா இந்த ஒவ்வொரு விஷயம் சார்ந்து ரொம்ப எலாபரேட்டா பார்க்கலாம். முதல்ல பன்னிரெண்டு கனிம சேர்க்கைகள் அந்த வைரம் சார்ந்து நடந்திருக்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை மினரல் இன்க்ளூஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தபடியா மில்கி இன்க்ளூஷன் கிளஸ்டர் நிகழ்ந்திருக்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. ஃபெர்ரோ பெரிக்லேஸ், இதை புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா மெக்னீசியம் அண்ட் அயன் ஆக்சைடு இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணுது. அடுத்தபடியா என்ஸ்டடைட் அண்ட் ப்ரூசைட். இந்த அஞ்சு விஷயங்களையும் மனசுல தெளிவா வச்சுக்கோங்க, அப்பதான் கண்டென்ட் உங்களுக்கு தெளிவா புரியும். ஓகே, நம்ம ஏர்த்துக்கு பாத்தீங்கன்னா அப்பர் மேண்டில் இருக்கு, அதுக்கப்புறம் அப்படியே மேண்டில் கீழே வர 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 லோவர் மேண்டில் வரைக்கும் போகும். இந்த பூமியோட அடுக்குன்னு நம்ம சொல்லுவோம் தமிழ்ல. இந்த அப்பர் மேண்டிலுக்கும் லோவர் மேண்டிலுக்கும் மையத்துல இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பேர் தான் டிரான்சிஷன் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது ஆக்சுவலா பூமிக்கடியில அறுநூற்று அறுபது கிலோமீட்டருக்கு அப்பால இருக்கிறது டிரான்சிஷன் ஜோன் அப்படின்றது. அப்பேற்பட்ட பூமியோட இந்த மத்திய பகுதியில தான் ரிங்வுடைட் அப்படின்ற ஒரு தனிமம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குங்க. இது ஆக்சுவலா அந்த வைரம் இருக்குல்ல, அதோடு தொடர்புடையதான். நீங்க ரிங்வுடைட்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கங்க, அதுக்கப்புறம் நான் போக போக சொல்றேன். இது ஆக்சுவலா மெக்னீசியம் சிலிகேட்டுங்க. இந்த கடற்பாசி இருக்குல்ல, அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இது மாதிரி செயல்பட வல்லதுதான் இந்த ரிங் உடைட் அப்படின்ற தனிமம். அதாவது ஹைட்ரஜனை இதால உறிஞ்ச முடியும், நீரை சேமிச்சு வச்சுக்கிற திறனும் இந்த ரிங் உடைட்டுக்கு இருக்கு. இது பூமியோட ஆழத்துல நீரை சேமிச்சு வச்சுக்கும். அதீத அழுத்தத்தால என்ன ஆகுதுன்னா இந்த ரிங் உடைட் அப்படியே செதஞ்சி வேறு தனிமமா மாறும். அந்த தனிமத்துக்கு பேர் தான் ஃபெர்ரோ பெரிக்ளேஸ் அண்ட் பிரிட்ஜ்மனைட். இதெல்லாமே சேர்ந்து சொல்றாங்க. ஆக்சுவலா இப்போ நம்ம இதுக்கு போய் பார்க்கணும். ஃபெர்ரோ பெரிக்ளேஸ் இருக்கா, இது எப்படி இந்த பட்டியலில் கண்டுபிடிப்பா நிகழ்த்தப்பட்டிருக்குன்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதோட ஆரம்ப புள்ளி பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட ரிங் உடைட் தான். ஸோ ரிங் உடைட் செதஞ்சி ரெண்டா வெளியே வந்திருக்கு. இதுல இந்த பிரிட்ஜ் மனைட் இருக்கு பாத்தீங்களா, இது குறைந்த அழுத்தத்தை உணர்றப்ப இதுக்கான தாக்கம் ஒண்ணு தனியா ஏற்படுமா, அதனோட இறுதி வடிவமா என்ஸ்டைட்டா இது மாறுமா. ஸோ இது எல்லாமே அந்த வைரம் சார்ந்து கண்டுபிடிக்கப்பட்டதுனாலதான் ஆய்வாளர்கள் சொல்றாங்க இந்த தனிமம் அப்படின்றது பூமியோட மையத்துல மட்டும்தான் கிடைக்கும், வேற எங்கேயுமே கிடைக்காது. ஸோ இதோட எல்லா விதமான ஆதாரங்களும் இந்த வைரத்துல இருக்கு அப்படின்னா கண்டிப்பா பூமியோட மையத்துல இருந்து தான் இந்த வைரம் கிடைச்சிருக்கணும் அப்படின்னு ஆய்வாளர்கள் தீர்க்கமான முடிவுக்கு வராங்க. சரி, ஓகே, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ப்ராப்ளம் சால்வ் பண்ணிட்டோம், பூமியோட மையத்துல இருந்து வைரம் வந்திருக்குன்னு. ஆனா பெருங்கடலை பத்தி இதுல எங்கேயுமே வரலையே அப்படின்ற டவுட் உங்களுக்கு நியாயமா எழும். அதை பத்தி இப்ப சொல்ற மக்களே, இந்த கடல் ஆதாரம் சார்ந்து என்ன ஆய்வாளர்கள் ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்கன்னா, இந்த கடல் படிமம் ஹைட்ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஷேப்ல தான் ரிங்குடைட்டும் ப்ரூசைட்டும் இருந்திருக்கு. இது ஆக்சுவலா அதீத நீர் இருப்பு பகுதி இருக்குல்ல, அதை குறிக்கிறது, அது சார்ந்த தனிமம். ஸோ பூமிக்கடியில பெருங்கடல் இருந்திருக்கலாம், அதை பேஸ் பண்ணி தான் இந்த வைரம் உருவாகி இருக்கலாம். ஸோ நீர் நிறைந்த அந்த பகுதியிலிருந்து வைரம் பூமிக்கு மேலே மேலே கொஞ்சம் வர்ற நேரத்தில் நாம் அதை எடுத்திருக்கலாம். ஸோ இதை நாம ஆய்வு பண்ணி பார்க்குறப்ப இவ்வளோ விஷயங்கள் தெரியுது. ஸோ பூமிக்கு மையத்தில் இருக்கிற பெருங்கடல்ல இருந்து தான் இந்த வைரம் உருவாகி இருக்கின்ற விஷயத்த ஆய்வாளர்கள் கன்க்ளூஷனாக கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக இன்னொரு வித்தியாசமான ஒரு தகவலையும் சொல்றாங்க. நாம பூமியில பார்த்துக்கிட்டு இருக்க பெருங்கடல்கள் இருக்குல்ல, இந்த பெருங்கடல் அளவை விட ஆறு மடங்கு அளவுல பெருசுதான் இந்த பூமியோட மையத்துல இருக்கிற அந்த பெருங்கடல் அப்படின்ற ஒரு அசம்ஷனை முன்வைக்கிறாங்க. இப்பேற்பட்ட, அதாவது புரிஞ்சிக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமான இந்த ஆய்வு முடிவை மக்கள்கிட்ட இப்ப கொண்டு வந்திருக்கேன். இந்த நேரத்துல இந்த சர்வதேச ஆய்விதழ்கள்லாம் வெளியாயிட்டு இருக்க ஆர்டிகல்ஸ் இருக்குல்ல, அதை பார்க்குற உலக வாழ விஞ்ஞானிகள் பல பேருமே இந்த குறிப்பிட்ட விஷயம் சார்ந்த தேடுதலை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலா நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நம்ம கடந்து போனோம்னாக்கா பல பேர் இதை அப்பயே சொல்லியிருக்காங்க, நம்ம பூமியோட மையத்துல பெருங்கடல் இருக்குன்ற விஷயத்த. ஆனா அது யாருமே நம்பல. இதுல ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றதா இருந்தா ஒருத்தரோட ஆராய்ச்சி குறிப்பை பத்தி சொல்லாங்க.
ஜூலியஸ் வெர்னஸ் அப்படின்றவர் தன்னோட ஆராய்ச்சி குறிப்புல பூமிக்கடியில பெருங்கடல் இருக்கு, இதை உலக மக்கள் நம்பணும், என்னால நிரூபிக்கவும் முடியும், அது இதுன்ற மாதிரி பல விஷயங்களை சொல்லியிருந்தாப்புல. அப்போ அவர் சொல்றப்ப நவீன ஆய்வாளர்கள் அந்த கூற்றை ஏத்துக்கல, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை அப்படின்னு புறந்தள்ளாங்க. பூமியோட மையப்பகுதின்றது ஒரு வெற்றிடம் அப்படின்ட்டு நவீன ஆய்வாளர்கள் சொன்னாங்க. ஸோ ஜூலியஸ் வெர்னஸ் மாதிரி எத்தனை பேர் என்னதான் சொன்னாலும் அப்போ யாருமே பெருசா நம்பல. ஆனா இப்ப அதே நவீன ஆய்வாளர்கள் தான் இந்த வைரத்தை பேஸ் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க பூமிக்கு மையத்துல கண்டிப்பா பெருங்கடல் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் என்னங்க நடக்க போகுது? மலைச்சி வாயடிச்சு போயிருக்க இந்த நவீன ஆய்வாளர்கள் எல்லாருமே ஆய்வை நீட்சியா பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த ஆய்வின் முடிவுல மட்டும் பெருங்கடல் இருக்கிற விஷயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி செய்யப்பட்டுடுச்சு அப்படின்னா, நாம இப்ப வரைக்கும் பூமியோட சர்ஃபேஸ்ல பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல ஐந்து பெருங்கடல்கள், Pacific Ocean, Atlantic Ocean, Indian Ocean, Southern Ocean, Arctic Ocean. இந்த பட்டியல அடுத்தபடியா ஆறாவது பெருங்கடலா அந்த கண்டுபிடிக்கப்படுற புதிய பெருங்கடல் அமையும். ஆனா மேல இல்ல, பூமிக்கு அடியில அதோட மையத்துல. இந்த நேரத்துல ஒரு ஆடியோ புக்கை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண விரும்புறேன். அதாவது நாசாவோட ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் இருக்குல்ல, அது சம்பந்தமான நீட்சியான எல்லா தகவல்களுமே இந்த ஆடியோ புக்கில் தெளிவா குறிப்பிடப்பட்டிருக்கும். ஏன்னா நம்ம பூமிக்கடியில இப்பேற்பட்ட பெருங்கடல் இருக்குன்ற விஷயத்தை ஆய்வாளர்கள் இப்ப உறுதியா நம்புற அளவுக்கு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நேரத்துல நாம விண்வெளி மேலேயே ஒரு பார்வையை வச்சே தீரணுங்க. இந்த விண்வெளி சார்ந்த பார்வையை மனுஷகுலம் சார்ந்து பெருசா வச்சிருக்கிறதா இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் அப்படின்ற ப்ராஜெக்ட். இந்த ஆடியோ புக் மூலமா நீங்க இந்த ப்ராஜெக்ட் சம்பந்தமான ஏ டு ஜெட் எல்லா விதமான தகவல்களையும் தெரிஞ்சுக்க முடியும். அப்பேற்பட்ட இந்த ஆடியோ புக்கை எளிமையான தமிழ குக்கி எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல நிறைய கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசா ஆடியோ புக் அண்ட் புக் சம்மரியை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்க்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கி எஃப்எம் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே மாயம் ஃபிஃப்டி அப்படின்ற கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை பயன்படுத்துங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது நீங்க வருஷத்துக்கு முன்னூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தி குக்கி எஃப்எம்ல சந்தாதாரா மாறதுக்கு பதிலாக வெறும் நூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தினா போதும், நீங்களும் குக்கி எஃப்எம்ல சந்தாதாரா மாறிடலாம். ஆனா ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, முதல்ல ஒரு ஆயிரம் பேருக்கு மட்டும்தான் இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அறிவை ஷார்ப்பாகிற விஷயம் ஸோ முந்துங்க. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரு சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம இங்க பூமிக்கு மேல வாழ்ந்துகிட்டு இருக்கோம்ல, இதே மாதிரி பூமியோட மையப்பகுதியை சுத்தியும் ஒரு வாழ்க்கை இருக்குமா? அப்படி இருந்தா அது எந்த அளவுக்கு விசித்திரமான ஒரு விஷயமா இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். இதை நினைக்கிறப்ப நம்மளுக்கே கொஞ்சம் மெய் சிலிர்ப்பு ஏற்படுதுங்க. பார்க்கலாம் எவ்வளவு சர்ப்ரைசஸ் நம்மளுக்கு எதிர்காலத்துல காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஏலியன்ஸ் அப்படின்ற ஒரு கோட்பாடு உள்ள வந்துட்டாலே நாம வானத்தை தான் பார்ப்போம். அங்கதான் யூஎஃப்ஓ இருக்கும், அந்த அன்ஐடென்டிஃபைட் ஃபிளையிங் ஆப்ஜெக்ட்லாம் இருக்கும், அந்த பறக்கும் தட்டுகள் இருந்து ஏலியன் வரலாம் அதுன்ற மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனா ஏலியன்ஸ் நாம கீழே குனிஞ்சு தேடணும் போல இருக்கு, பூமிக்கு அடியில. ஸோ முதல்ல நம்ம பூமிக்குள்ள என்னென்ன ஜீவராசிகளை நம்ம அடையாளம் கண்டுபிடிக்காம இருக்கோம் முதல்ல அதை பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா விண்ணை நோக்கி பயணம் பண்ணி சோதனை பண்றது ஆகச்சிறந்ததா இருக்கும்னு நினைக்கிறேன். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அறிவியல் உலகத்துல அழிவு பாதைக்கு மட்டும்தான் பல விஞ்ஞானிகள் வழிவகுக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் குற்றச்சாட்டை முன்வைக்கப்பட்டிருந்துச்சுல, அந்த குற்றச்சாட்டை போக்குற மாதிரி தான் இப்போதே அந்த வைரம் சார்ந்த ஆய்வு, அந்த ஆய்வோட ரிசல்ட் அமைஞ்சிருக்குங்க. ஸோ இப்போ ஆக்கப்பூர்வமான ஒரு தேடலை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இதுல வெற்றி அடைஞ்சா அதுவே மனுஷ குலத்தோட மிகப்பெரிய சாதனையா இருக்கும். பார்க்கலாம் அடுத்தடுத்த அப்டேட் என்ன வருதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.